சாய் அக்ரோ இந்தியாவில் Dr. Krishnachandra தாய் கலாச்சாரம். வணக்கம் விவசாயிகளே. சாய் அக்ரோ இந்தியாவில் Dr. Krishnachandra அவர்களின் தாய் கலாச்சாரத்தை பயன்படுத்தி எங்கள் பண்ணையில் எப்படி நன்மை அடைகிறோம் என்பதை பற்றி பார்ப்போம். மண் வளத்தை மேம்படுத்த இது ஒரு சிறந்த வழி. இந்த தாய் கலாச்சாரத்தை நாங்களே உற்பத்தி செய்கிறோம். பிறகு அதை பெருக்கி எங்கள் மண்ணில் பயன்படுத்துகிறோம். இது O W D C, N W D C, V A M, Veridi, N P K போன்ற நுண்ணுயிரிகளை உருவாக்குகிறது. இந்த நுண்ணுயிரிகள் மண்ணை வளமாக்குகின்றன. பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கின்றன. இதனால் மகசூல் அதிகரிக்கிறது. இந்த தயாரிப்புகள் மண்ணின் பிஎச் அளவை சமநிலைப்படுத்துகின்றன. நீர்பிடிப்பு திறனை அதிகரிக்கின்றன. வேர் வளர்ச்சிக்கு உதவுகின்றன. சாய் அக்ரோ இந்தியாவின் இந்த முயற்சி விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். மண் வளத்தை காத்து அதிக மகசூல் பெற இது ஒரு சிறந்த வழி. நன்றி.